Hi friends, welcome to Kuttimas Kurkure. தைப்பூச விரதம் அப்படிங்கிறது முருகன் பக்தர்களுக்கு ஒரு மிகவும் சிறப்பு வாய்ந்த விரதமாகும். இந்த வருஷம் தைப்பூசம் 2025ஆம் ஆண்டின் பிப்ரவரி 11ஆம் தேதி கொண்டாடப்படுது. இதோட ஒத்து வர இந்த 48 நாள் விரதம் இந்த வருஷம் டிசம்பர் 25ஆம் தேதி தொடங்கி பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூசத்தன்னைக்கு முடியுது. இந்த விரதம் முருகனை மனம் சார்ந்த பிரார்த்தனைகளுக்கு அர்ப்பணித்து செய்வதற்கான ஒரு வழியாக கருதப்படுகிறது. வாழ்க்கையில செல்வ வளம் மற்றும் கடன் தொல்லைகள் நீங்க விரும்பும் பக்தர்கள் இந்த 48 நாள் விரதத்தை கடைபிடிக்கலாம். சரி, இந்த விரதத்தை தொடங்குறது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, விரதத்தை தொடங்குற நாள் அன்னைக்கு பக்தர்கள் பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போய் முருகன் கிட்ட அவங்களோட விருப்பங்களை கேட்டு விரதத்தை துவங்கணும். விரதம் நடைபெற நாட்கள்ல முருகனுடைய படத்தை மஞ்சள் அல்லது சிவப்பு நிற பூக்களால அலங்கரித்து நெய்வேத்தியம் படைத்து வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறமா கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம், திருப்புகழ் பாராயணம் இது மாதிரியான பதிகங்களை தினசரி சொல்லணும். விரதம் எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த விரதம் 48 நாட்களில் உபவாசம் செய்து கடைபிடிக்கலாம். உடல்நிலை சரியில்லாதவங்க 3 வேளையும் சைவ உணவுகளை எடுத்துக்கலாம். விரதத்தோட கடைசியில வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற முருகன் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு விரதத்தை நிறைவேற்றணும். இந்த 48 நாட்கள் ஒவ்வொரு வருஷமும் முருகனுக்காக பிரார்த்தனை செய்வதற்காக ஒதுக்கப்பட்டு கடைபிடிக்கப்படுகிறது. இது நம்மளுடைய வாழ்க்கையை முருகர் வழி நடத்துவதாக கூறப்படுகிறது. சூரபத்மர்களை அழிப்பதற்காக முருகப்பெருமானுக்கு பார்வதி தேவி ஞானவேல் வழங்கினார். பார்வதி கிட்ட இருந்து முருகன் ஞானவேல் பெற்ற தினத்தையே தைப்பூச திருநாள் அப்படின்னு பக்தர்கள் கொண்டாடுறாங்க. பழத்துக்காக கோவிச்சுக்கிட்டு ஆண்டி கோலத்துல முருகப்பெருமான் நின்ற இடம் பழனி. அந்த திருத்தலத்துக்கு போய் தான் பார்வதி ஞானவேலை வழங்கியதாக புராணங்கள் சொல்கின்றன. அதனால தான் தைப்பூச திருநாள் பழனியில வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. தேவர்களின் படை தளபதியாக பொறுப்பேற்று அசுரர்களை சம்ஹாரம் செய்ய முருகப்பெருமான் பயன்படுத்திய ஞான வேலை தைப்பூச திருநாளில் வணங்கி வழிபட்டால் மாந்திரீகம், ஏவல், பில்லி, சூனியம்னு எந்த கெட்ட சக்தியும் நம்ம நெருங்காது. முருகப்பெருமானுக்கு நடைபெற திருவிழாக்களிலேயேவும் புகழ்பெற்றதும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் முதல் வெளிநாட்டவர் வரைக்கும் மனம் விரும்பி கொண்டாடும் விழாவாகவும் இந்த தைப்பூசம் இருக்குது. தைப்பூச திருநாள்ல தான் உலகம் தோன்றியதாகவும் ஒரு நம்பிக்கை நிலவுது. அதே போல சிவபெருமான் பார்வதியுடன் இணைந்து தில்லை என்னும் சிதம்பரத்தில் ஆனந்த திருநடனம் புரிந்து பக்தர்களுக்கு தரிசனம் அளித்ததும் இந்த தைப்பூச திருநாளில்தான். இரணியவர்மன் என்ற அரசன் தில்லையம்பலத்திற்கு வந்து அரும்பெரும் திருப்பணிகள் செய்தான். அவனுக்கு சிவபெருமான் காட்சி அளித்ததும் இந்த தைப்பூச திருநாளே ஆகும். தைப்பூசத்தன்னைக்கு அனைத்து சிவாலயங்களிலும் சிறப்பு வழிபாடுகள், இறைவனுக்கு அபிஷேகம் மற்றும் அலங்காரங்கள் செய்யப்படும். தேவர்களின் குருவான பிரகஸ்பதியின் நட்சத்திரம் பூசம் அப்படிங்கிறதுனால தைப்பூச தினத்துல குரு வழிபாடு செய்யறதும் சிறப்பான பலனை அளிக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் tata, bye bye, take care.